கருப்பசாமியோட குதிரைக்கு தாலி கட்டிய ஒரு ஆணோட கதை தான் இது. கொஞ்சம் கவனமாக கேளுங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த கருப்பசாமி கோயில் இருக்குது. கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி செல்வி முருகன் அப்படின்னு ரெண்டு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. அந்த முருகன் அப்படிங்கிறவர் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப வினோதமான பல வழக்கங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த செல்விங்கிற பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப பயந்து போயிருந்தா. இந்த முருகன் இரவு டைமில் எழுந்து உட்காந்து தூக்கத்தில் குதிரைக்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை அடைச்சே தீரணும், குதிரைக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு சம்மந்தம் இருக்குன்னு இரவு முழுக்க தினமும் உளறிக்கிட்டு இருந்திருக்காரு. செல்வி இதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துகிட்டு இருந்தா. ஆனால் ஒரு நாள் இரவு பதினோரு மணிக்கு மேலே அந்த முருகன் எந்திரிச்சு அந்த கருப்பசாமி கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே போய் அந்த குதிரை முன்னாடி நின்று அந்த குதிரைக்கிட்ட ஏதோ பேசியிருக்காரு. இந்த பொண்ணு ஓரமாக நின்று ஒளிஞ்சு பார்த்துருக்கா. அப்போ தான் அந்த முருகன் தன்னோட வேட்டியிலிருந்து அந்த மஞ்சள் தலையை வெளியெடுக்கிறாரு. வெளியில் எடுத்து அந்த குதிரை முன்னாடி நீட்டு ஏதோ சோகம் பேசிட்டு இருக்காரு. அப்போ அந்த தாலி அவரையே அறியாமல் அந்த கையை விட்டு வேகமாக பறந்து போய் ஆட்டோமேட்டிக்காக அந்த குதிரையோட கழுத்தில் உட்காந்துக்கிச்சு. இதை பார்த்து அந்த செல்வி பயங்கரமாக சக்காயிட்டா. அதுக்கப்புறம் தான் ஊர் மக்கள் சொன்னது அவளோட மண்டைக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இறந்து போன ஒரு பொண்ணோட ஆவி இந்த குதிரைக்குள்ள இருக்கு, அந்த ஆவி வெளியில வந்து ஆத்மா சாந்தி அடையும்னா இந்த குதிரைக்கு யாராவது தாலி கட்டியே ஆகணும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போ அவளுக்கு புரியவே ஆரம்பிச்சது. ஆனால் அந்த குதிரை இன்னுமா அந்த கோயிலில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை பார்ட் டூவில் பார்க்கலாம்.